வங்கக்கடலில் உருவானது பெங்கல் புயல். எதை நோக்கி நகர்கிறது? எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்? ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றிரவு 11:30 மணி அளவில் சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே 670 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்தது. அது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்தது. இன்று புயலாக வலுப்பெறக்கூடும் என்றும் இது அடுத்த இரு தினங்களில் மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இன்று கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இரண்டு மாவட்டங்களுக்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் மிக கனமழையும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், உள் மாவட்டங்களில் சில இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை தமிழகத்தில் சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 55 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 75 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறைந்த காற்றழுத்த வானிலை காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி மீனவர்கள் இன்று மூன்றாவது நாளாக கடலுக்கு செல்லாமல் தங்கள் படகுகளை துறைமுக பகுதியில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் அதிக மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் கட்டுமரம், வலை, விசைப்படகு உள்ளிட்டவற்றை உரிமையாளர்கள் அவ்வப்போது கண்காணித்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு புதுச்சேரி மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் கனமழை காரணமாக அதனை எதிர்கொள்ளும் வகையில் புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் 112 1077 ஆகிய கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் பொதுமக்கள் தொடர்பு கொண்டு புகார்களை தெரிவிக்கலாம் என்றும், பொதுமக்கள் நலனுக்காக தகவல்களை தெரிவிக்கும் வகையில் 9488981070 என்ற வாட்ஸ்அப் எண்ணையும் பயன்படுத்தி புகார் தெரிவிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கூறியுள்ளார். மேலும் புதுச்சேரியில் பேரிடர் கனமழை மற்றும் பல்வேறு பாதிப்புகளை குறித்து கண்காணிக்க அரசு தரப்பில் தயார் நிலையில் உள்ளதாக முதல்வர் ரங்கசாமி கூறியுள்ளார்.
எப்பொழுதுமே நம்முடைய நிர்வாகத்தில் நம்முடைய அமைச்சர், கல்வி அமைச்சர் இருக்கார், அவர் சொல்லுவார். அந்த விடுமுறையில் அறிவிக்கும்போது அவர் சொல்லுவார். சில நேரம் நானும் முதலமைச்சர் என்ற முறையில் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்டால் அந்த அறிவிப்பு கொடுக்கப்படும். எப்பொழுதுமே நம்ம அந்த தயார் நிலையில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கணும். கடலோர பகுதின்றதுனால நிச்சயமாக நம்ம எப்பொழுதும் அந்த நிலை சமாளிக்கக்கூடிய நிலையில் தயார் நிலையில் இருப்போம். எப்பொழுதுமே நம்ம அந்த தயார் நிலையில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் நியூஸ் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடலோர பகுதின்றதுனால நிச்சயமாக நம்ம.